வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு சனி பகவானுடைய பார்வையின் பலன் என்ன பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ சனி பகவானுக்கு வந்து மூன்று வித பார்வைகள் உண்டு. அது என்னென்ன பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டா மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. இந்த மூணு மூன்று பார்வை வந்து சனி பகவானுக்கு உண்டு. அதாவது சிறப்பு பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டா மூணு பத்தாம் பார்வை சிறப்பு பார்வை. பொதுவாக எல்லா கிரகங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த ஏழாம் பார்வை அது வந்து பொது பார்வை. இந்த மாதிரி மூன்று வித பார்வை சனி பகவானுக்கு உண்டு. இந்த மூன்று வித பார்வைகளில் வந்து சனி பகவானுக்கு வந்து நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்ன பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் பாவ கிரகமாகும். சரிங்களா? பொது பாவ கிரகமாகும். இந்த பாவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பாருங்க, ஒரு பொதுவாக நம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, பாவ கிரகங்கள் வந்து லக்னத்துக்கு மூணு ஆறு பதினொன்னாம் இடத்துல இருந்தால் அவங்க வந்து நல்ல பலன்கள் கொடுப்பாங்க, சரிங்களா, அப்படின்னு சொல்வது உண்டு. சரிங்களா? இது வந்து லக்ன ரீதியாகவும் சொல்வதுண்டு, கோச்சாரத்திலையும் சரிங்க. ராசிக்கு வந்து அந்த பாவ கிரகங்கள் வந்து மூணு ஆறு பதினொன்னாம் இடத்துல கோச்சாரத்தில் வந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு ராசி அடிப்படையிலும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ சொன்னது லக்ன ரீதியாக, இது வந்து ராசி ரீதியாக. சரிங்களா? இந்த மாதிரி பொதுவாக பாவ கிரகங்கள் மூணு ஆறு பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பட்சத்தில் நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, எந்த இடத்துல இருந்தாலும் அவர் இடம் இருந்த இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த சனி பகவான் தன்னுடைய திசையில என்ன மாதிரி நல்ல பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அந்த சனி பகவான் அந்த லக்னத்துக்கு யார் என்பதே முதல்ல நம்ம பார்க்கணும். சரிங்களா? அந்த லக்னத்துக்கு யோகரா, பாவரா, பகைவரா, அது பொறுத்தே அவருடைய பார்வை வந்து பலன் கொடுக்குங்க தன்னுடைய திசையில. சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் பாவ கிரகம் அப்படின்னு எடுத்துக்க வகையில பொதுவாக வந்து நம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா வந்து கேந்திரங்களில் பாவர்களுக்கு உண்டான இடங்கள் அப்படிங்கிறதுனால கேந்திரத்தில் பாவ கிரகங்கள் இருப்பது நல்ல சிறப்பை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும், தன்னுடைய திசையில முழுமையான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடம் கேந்திரம். இந்த கேந்திரங்கள்ல பாவ கிரகமாக வரக்கூடிய சனி பகவான் இருப்பது அவருடைய திசா காலங்கள்ல மிகுந்த நல்ல பலன்கள் கொடுக்கும். அவர் இருந்து பார்க்கக்கூடிய இடங்களும் நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு. ஏன்னா பாருங்க, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டா தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை கெடுப்பாரு அப்படின்னு பொதுவா சொல்வது உண்டு. சரிங்களா? அதே குரு பகவான் எடுத்துக்கோங்க, அவர் இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்த சிறப்பாக வளர்ப்பாரு, பார்க்கக்கூடிய இடம் வளர்ச்சி அதிகமாக அடையும் அப்படின்னு குரு பகவானுக்கு சொல்வதுண்டு. ஆனால் சனி பகவானுக்கு சொல்றது என்ன, இருக்கிற இடத்துல ஒன்றும் பண்ண மாட்டார், பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனால் பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாம் பாதிப்பு கொடுத்துருவாரு. அது என்ன ஆதிபத்தியம் அந்த லக்னத்துக்கு வருதோ அந்த ஆதிபத்திக்கு உண்டான உயிர்காரகமும் பொருள்காரகமும் கண்டிப்பாக அவருடைய திசையில பாதிப்பு உண்டாகும், பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு. சரிங்களா? ஆனால் அந்த சனி பகவானும் பாருங்க, அவர் வந்து இந்த மாதிரி கேந்திர அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து அந்த லக்னத்துக்கு பகை கிரகமாகவே இருந்தாலும் சரிங்க, ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. ஆனாலும் சரிங்க, சந்திரனுடைய லக்னமாக கடக லக்னத்துக்கும் சூரியனுடைய ராசியான சிம்ம லக்னத்துக்கும் வந்து சனி பகவான் வந்து கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? அதுக்கு வந்து தனியாக நான் சொல்கிறேன். சரிங்களா? இது நான் சொன்ன சூரியன் சந்திரனுடைய வீடுக்கு லக்னத்துக்கு மட்டும் பொருந்தாது. கேந்திரத்தில் இருந்தால் அவர் எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அவர் அவருடைய திசையில நல்ல பலன் கொடுப்பார். அதை பிரித்து சொல்கிறேன். மற்ற லக்னத்துக்கு அவர் கேந்திரத்தில் இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பார். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் அந்த சனி பகவானுக்கு ஆட்சி உச்ச வீடுகளாக வரும் பட்சத்தில் இது வந்து சச யோக அமைப்பில் வந்துருங்க. இது சச யோகம் வந்து மிகப்பெரிய யோகம், தன்னுடைய திசையில மிகப்பெரிய நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. கேந்திரத்தில் வந்து அவர் ஆட்சியாக உச்சமாக வரும் பட்சத்தில் சச யோக அமைப்பு. சரிங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து தன்னுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக பார்க்கும் இடம் அப்படின்னு எடுத்தா அந்த லக்னத்துக்கு அந்த சனி பகவான் யோக கிரகமாக வரும் பட்சத்தில் அல்ல எப்படி யோகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்னாதிபதியாகவோ பஞ்சமாதிபதியாகவோ பாக்கிய அதிபதியாகவோ இந்த மாதிரி அமைப்பில் வரும் பட்சத்தில் கண்டிப்பா அந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்களும் நல்ல பலன்கள் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? இப்ப லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதியா ஒரு இடத்துல பாக்குறாரு. இப்ப மகர லக்னத்துக்கும் சரிங்க, சனியுடைய வீடு என்ன? ஆட்சி வீடு ஆஹ் மகரம் கும்பம், அதோடைய அதிபதி சனி பகவானே ஆவார். அவர் தன்னுடைய லக்னத்துக்கு வந்து பகை கிரகமா வந்துட்டு வர அவர் நட்பு அவருடைய வீடு இல்லைங்களா? அவர் லக்னாதிபதி பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்றேன். இப்போ லக்னாதிபதியாகவும் சரி பஞ்சமாதிபதி பாக்யாதிபதியாக வரும் பட்சத்தில் சனி பகவான் பாதிக்காது இருக்கும் தன்மையில் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, அவர் பார்க்கக்கூடிய மூணு ஏழு பத்தாம் பார்வை நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த மாதிரி அமைப்பில் இருக்குங்க. சரிங்களா? அவர் யோகரா இருக்கும் பட்சத்தில் பாதிப்பு கொடுக்க மாட்டார். சரிங்களா? மற்ற அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அந்த சனி பகவான் வந்து எந்த அமைப்புல இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. அவர் வக்கரமாகவோ ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டோ இருந்தால் மட்டுமே தான் தன்னுடைய திசையில பிரச்சனைகள் கொடுப்பாரே தவிர மற்ற விஷயத்துல எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். சரிங்களா? இப்ப நீச்சமா இருக்காரு அப்படின்னா நீச்சமாக இருந்து தன் மூணாம் பார்வையை எந்த ஆதிபத்திய பார்க்கறாரோ அது வலு இழந்து இருக்கு அப்படிங்கறதுனால சனி பகவானுக்கு உண்டான காரகத்தையும் அந்த ஆதிபத்தியத்தையும் சேர்த்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சனி பகவான் என்ன அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ கண்டிப்பா பிரச்சனை கொடுக்கும். ஆனா காரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தொழில்காரகர் அப்படிங்கிறதுனால சனியுடைய திசையில தொழிலில் மந்தத்தன்மை, நிதானமாக செய்கிறது, அல்லது தொழிலில் இடமாற்றம் வந்துக்கிட்டே இருக்கிறது, தொழில் ஒரு நிரந்தரம் இல்லாமல் இருக்கிறது, தொழில் அமையாமல் இருக்கிறது, வேலைக்கு போனாலும் அங்கே பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் தன்னுடைய காரகத்தின் மூலியமாகவும் பிரச்சனை கொடுப்பாரு. அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான பிரச்சனையும் கொடுப்பார். சரிங்களா? ஆனால் நீச்சமான சனி பகவான் வக்கரமாயிட்டா அதுக்கு உண்டான பலன்களும் நல்ல பலன்களாகவே நடக்கும். சரிங்களா? அவர் எப்படி உக்காந்துருக்காரோ அது பொறுத்தே சனி பகவான் தன்னுடைய பார்வை அந்த பலன்கள் அந்த அமைப்பில் கொடுக்கும். சரிங்களா? இதுதாங்க. அதே பாருங்க, இப்போ நான் கேந்திரத்தில் நான் சனி பகவான் இருப்பது அது ஆட்சி உச்சமாக இருந்தால் சசயோக அமைப்பில் வந்துடும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இது வந்து இது நல்ல யோக அமைப்பாகவே இருக்குங்க. இந்த சசயோக அமைப்பில் சனி பகவான் இருந்து திசை நடக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு உண்டான நல்ல பலன்கள், மிக நல்ல பலன்களை அந்த ஜாதகருக்கு கொடுப்பார். சரிங்களா? அடுத்தது வந்து இப்போ கடக சிம்ம லக்னத்தை பற்றி நான் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ கடக சிம்ம லக்னக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய அமைப்பு. இப்போ ஏழாம் அதிபதி வந்து கேந்திரத்தில் நின்றாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாரு தன்னுடைய திசையில. பகை கிரகங்கள் சூரியன் சந்திராளுக்கு வந்து சனி பகவான் பகை அப்படிங்கிறதுனால, ஏன்னா அவங்க இருவருமே ஒளி கிரகம், சனி பகவான் இருள் கிரகம் அப்படிங்கிறதுனால பகை கிரகமாக வரும் பட்சத்தில் கண்டிப்பாக தன்னுடைய திசையில கேந்திரத்தில் நின்றிருந்தால் கேந்திரத்தில் நின்று அவர் பார்க்கக்கூடிய மூணு ஏழு பத்தாம் பார்வையாக கண்டிப்பாக பிரச்சனை கொடுப்பார். இப்போ வந்து மூன்றாம் பார்வை எந்த பாவத்தை பார்த்தாலும் சரிங்க, ஏழாம் இடத்தை பார்த்தாலும் பிரச்சனை கொடுப்பார். ஆனால் பத்தாம் பார்வைக்கு ஒரு வித்தியாசம் உண்டு. அது என்ன அப்படின்னா, சனி பகவான் பாருங்க, அந்த நின்ற இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக எந்த பாவத்தை, அந்த பாவத்துக்கு உண்டான கிரகம் எந்த நிலையில இருக்கு, அந்த பாவத்தில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அதுக்குண்டான தொழில் தான் அந்த ஜாதகருக்கு வந்து அந்த சனி திசையில உங்களுக்கு செஞ்சிட்டு இருப்பாரு. அல்லது அது மூலியமா தான் உங்களுக்கு ஆதாயம் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் தான் நின்ற இடத்துல இருந்து பத்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை, அதாவது தான் நின்ற இடத்துல இருந்து அந்த அந்த நின்ற இடத்தை அப்படியே லக்னமா வச்சுக்கணுங்க. லக்னமா வச்சு ஒரு தசாநாதனான சனி பகவான் தன் பத்தாம் பார்வையாக ஜீவன ஸ்தானமாக பத்தாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அந்த மாதிரி அமைப்புல தான் அந்த சனி திசையில அவங்களுக்கு யோகத்தை அதிகமாக கொடுப்பார். தொழில் அப்படிங்கிற விஷயத்துல பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எந்த விதத்திலையும் பாதிப்பு கொடுக்க மாட்டார். சரிங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு அந்த லக் அந்த பத்தாம் பார்வையை பார்க்கக்கூடிய கிரகம் நல்ல அமைப்புலாம் இருக்கணுங்க. அந்த இடமும் நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா சனி பகவான் தன்னுடைய திசையில நல்ல பலன்களை கொடுப்பார். அதே போல அந்த உங்களுக்கு வந்து பத்தாம் இடமும் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அவங்களுக்கு பத்தாம் இடமும் நல்லா இருந்து சனி பகவான் பத்தாம் இட பார்வையாக பார்க்கக்கூடிய இடத்துக்கு உண்டான பலன் அவங்களுக்கு கண்டிப்பா அந்த திசையில கொடுப்பார். சரிங்களா?
அடுத்தது வந்து இந்த கடக சிம்ம லக்னத்துக்கு வந்து பொறுத்த வரைக்கும் கேந்திரத்தில் இருக்கும் பட்சத்தில் சனி பகவான் ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருந்தால் அப்போ அவங்களுடைய திசா காலங்களை யோக பலன்கள் கொடுப்பார்கள். வக்கரமாகி இருக்கும் பட்சத்தில் அல்லது அந்த கடக சிம்ம லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, சுபரோட அந்த லக்னத்துக்கு சுபரோ கிரகங்களோட அந்த சனி பகவான் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டுட்டாலும் சனி பகவான் கேந்திரத்தில் இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பார். சரிங்களா? அல்லது வக்ரமாகியாவது இருக்கணுங்க. அப்பதான் கடக சிம்ம லக்னத்துக்கு நல்ல பலன்கள் கொடுப்பார். சரிங்களா? இப்ப சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பனிரெண்டு லக்னத்துக்குமே அவர் நல்ல பலன்கள் கண்டிப்பா கொடுப்பாருங்க. இருந்தாலும் வந்து அவர் வந்து இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் பொறுத்து அந்த இடத்துக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பா பாதிப்பு லேசா உண்டாகிறதுக்கு வாய்ப்புண்டு. என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனி பகவானுக்கு உண்டான காரகத்துல அதுவும் ஒன்று. சரிங்களா? அதாவது தான் பார்க்கக்கூடிய இடத்தில் லேசா பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்ன காரணம்னா அவருடைய தசா காலம் பத்தொன்பது வருஷம். அந்த பத்தொன்பது வருட காலத்துல வந்து அந்த தசா காலங்களில் அவங்களுக்கு கண்டிப்பா அஷ்டம சனியோ ஏழரை சனியோ கண்டக சனியோ சஷ்டக சனி ஏதாவது ஒரு சனி இந்த மாதிரி அமைப்பு கோச்சாரத்தில் வரும் காலத்தில் அப்போ அவங்களுக்கு சனி திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்குடைய ஜாதகத்துல லக்னாதிபதியும் லக்னமும் ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா சனி திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க கண்டிப்பா அவர் நல்ல அமைப்புல இருந்தாலும் சரிங்க அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா பன்னிரெண்டு லக்னத்துக்கும் சரிங்க இப்ப நான் சொன்ன மாதிரி சனி திசை நல்ல அமைப்பு கொடுக்கும், கொடுக்காம இருக்காது. ஆனா அவங்களுக்கு கண்டிப்பா சனி திசை நடக்கும் பட்சத்தில் இப்ப நான் சொன்ன கோச்சார நிலையில் சனி பகவான் வரும் பட்சத்தில் அஷ்டம சனி ஏழரை சனி இந்த மாதிரி வரும் பட்சத்தில் லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி அந்த இடங்களும் பாதிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனை அதிகமா கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அது இடத்துக்கு பொருந்து பொறுத்து அவங்களுடைய அமைப்புல கொடுப்பார். சரிங்களா? அது ஜாதகத்தை வச்சு தான் நம்ம பலன் எடுக்க முடியும். ஆனா பொதுவா பாருங்க சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அவரும் பாவ கிரகமாகவே இருந்தாலும் முடிந்த வரைக்கும் நல்ல பலன்களை செய்வார். சரிங்களா? எடுத்த உடனே அவர் பாவ கிரகம் பாதிப்பு மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். குரு எந்த அளவுக்கு நம்ம சுப கிரகம் அப்படின்னு நம்ம எடுக்கிறோமோ அந்த குருவே பாருங்க சில லக்னங்களுக்கு வந்து பயங்கரமா பிரச்சனையை பாதிப்பு அதிகமா கொடுக்குறாரு அவருடைய திசா காலங்களை. சரிங்களா? அப்பேற்பட்ட குரு பகவானே கொடுக்குறாரு. ஆனா சனி பகவானும் எடுத்துக்கோங்க, அவரும் வந்து பாவ கிரகம் எடுத்த உடனே அவர் பிரச்சனை கொடுப்பாருன்னு நம்ம பார்க்காம அவருக்கு இருக்கும் இடத்தை பொறுத்தே அவர் என்ன அந்த ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு பொறுத்தே அந்த லக்னத்துக்கு உண்டான பலன் பொறுத்தே உண்டு. சரிங்களா? ஏன்னா பன்னிரெண்டு லக்னத்துக்கு அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த கடக சிம்ம லக்னத்துக்கும் வந்துருது. சரிங்களா? அந்த கடக சிம்ம லக்னத்துக்கும் யோக பலன்கள் தன்னுடைய திசையில கொடுக்கணும்னா அவர் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கும் நல்ல பலன்கள் கொடுப்பார். அந்த சனி பகவான் வக்கரமாகவோ நீச்சமாகவோ அல்லது அந்த லக்ன சுப கிரகங்களுடைய சேர்க்கை சம்பந்தம் ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் சனியுடைய திசையும் யோக பலன்கள் அதிகமாகவே செய்யுங்க. சரிங்களா? அவர் பார்க்கக்கூடிய இடம் எப்படின்னா மூணு ஏழு பத்தாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு யோகத்தை தரணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து என்ன மாதிரி அமைப்பில் இருக்காரு அதை பார்த்துங்க. அந்த லக்னத்து கேந்திரத்தில் பாவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர் பார்க்கக்கூடிய இடம் சிறப்பாகவே இருக்குங்க. அதே போல் மூணு ஆறு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சனி பகவான் நல்ல பலன்கள் அதிகமாக கொடுப்பாரு. அடுத்தது அந்த லக்னத்துக்கு யோக சுப கிரகமாக வரும் பட்சத்தில் சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் யோக பலன்கள் தன்னுடைய திசையில முழுமையாக கொடுப்பார். சரிங்களா? கடக சிம்ம லக்னத்துக்கு ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டோ லக்ன சுபர்கள் சேர்க்கையோ பார்வையோ ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் அவருடைய லக்னங்களுக்கும் அந்த லக்னங்களுக்கும் அவருடைய திசையில சனி பகவானுடைய திசையில மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? இதுதாங்க சனி பகவானுடைய பார்வைகளுக்கும் இருக்கக்கூடிய அமைப்பும் பொறுத்தே தன்னுடைய திசையில மிகுந்த யோக பலன்கள் சனி பகவான் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.